பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சனால இங்கே வேலை தேடி வந்தேன்.
ம்.
வந்த இடத்துல இது அமைஞ்சு நல்லபடியாக சந்தோஷமாக போயிட்டுருக்கு. யாருமே எனக்கு காசை கொடுத்து என்னை படிக்க வைக்கல, ஆட்டோ ஓட்டி தான் நான் படித்தேன்.
ஐயோ! ம், ம்.
நான் முஸ்லீமு, எல்லா சாமியும் நம்மளுக்கு சாமி தான்.
ம்.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் டென்த்தில் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு. என் பேர் இப்ராஹிமு.
ஆ.
நான் Red Taxi வந்து ஒரு அஞ்சு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன்.
சரிங்க.
நல்லபடியாக போயிட்டுருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இல்லாமல்.
ம். ம்.
எனக்கு சொந்த ஊர் வந்து சென்னை. நான் இங்கே வந்து ஒரு அஞ்சு வருஷமாகி போச்சு.
ம், ம்.
நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சனால இங்கே வேலை தேடி வந்தேன்.
ம்.
வந்த இடத்துல இது அமைஞ்சு நல்லபடியாக சந்தோஷமாக போயிட்டுருக்கு.
ஆ.
அது கோயம்புத்தூர் சைட்லாம் வந்ததுன்னா நம்ம படித்த படிப்புக்கு எப்படிப்பட்டவனா இருக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன்.
ம், ம்.
வந்த இடத்துல இது அமைஞ்சது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சரிங்க.
நான் இதை வந்து நான் குறைலாம் சொல்லலை, செய்யும் தொழிலே தெய்வம், அவ்வளோதான் என் கான்செப்ட்.
ஆ, ஆ. ம். இப்ப பிஎஸ்சி அக்ரி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பாக.
பிஎஸ்சி அக்ரி கிடச்சி நீங்கள் படித்து முடிச்சுட்டு இது எப்படி இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணீங்க?
ம் பிஎஸ்சி அக்ரி நான் வந்து சிக்ஸ்த்து படிக்கும் போது எங்கள் மேம் சொன்னாங்க, நீ நல்லா படிக்கிற, நீ வந்து டாக்டர் குரூப் மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கன்னாங்க.
ம். ம். ம், ம்.
நம்ம ப்ளஸ் டூவில் எடுத்த மார்க்குக்கு நாலு நாலு கோர்ஸ் கிடச்சிது.
ம்.
பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், ஹைட்ராலஜி, அப்புறம் வந்து ஆர்காலஜிஸ்ட்டாக கிடச்சிது.
ம்.
மேபி நம்ம அக்ரிகல்ச்சர் சூஸ் பண்ணி போகலாம், ஏன்னா வருங்காலத்தில் நம்ம தான் தேவைப்படுவோம், நம்ம ஒரு ஆள் எடுத்தோம்னா நம்மளை பார்த்து ஒரு நாலு பேர் போவாங்க அப்படின்ட்டு.
ம். ம். ம், ம், ம்.
அதனால் சூ சூஸ் பண்ணேன். த்ரீ இயர்ஸ் படித்தேன்.
ம்.
படித்து முடிச்சுட்டு கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று லாக்டவுன் பீரியட்.
ம், ம்.
அதனால என் லைஃபே ரொட்டேஷன் ஆகிடுச்சு.
மாறிடுச்சு.
ஆமாம், என்னை வந்து யாரை கேட்டாலும் தெரியும், Ibrahim red taxi driver Ibrahim யாரை கேட்டாலும் தெரியும்.
ஃபேமிலிக்காக நீங்கள் உங்களே ஆ, ஆ.
ஆமாம், கண்டிப்பாக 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 ஃபேமிலி தானே எல்லாமே. ஏன்னா இத்தனை இருபத்தி மூணு வருஷம் வளர்த்துருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம அவங்கள வளர்ப்போமே, அந்த கான்செப்ட் தான்.
ஆ. ம், ம். சரிங்க.
சென்னையில் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ம், ம். சரிங்க. ஆ.
யாருமே எனக்கு காசை கொடுத்து என்னை படிக்க வைக்கல, ஆட்டோ ஓட்டி தான் நான் படித்தேன்.
ஐயோ! ஆ.
எங்களுக்கு வந்து ஓட்டுறதுல முப்பது பர்சன்டேஜ் எங்களுக்கு சம்பளம்.
சரிங்க.
நாங்கள் தனியாக பர்சனலாக வாடகை எடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஓனர் எங்களுக்கு சேர்த்து தருவாங்க.
ம், ம், ம்.
அந்த கான்செப்ட் தான் ஓடிட்டுருக்கு.
ம்.
மாதம் ஒரு இருபது ரூபா நின்றோம் கையில்.
ம்.
என் சாப்பாடு செலவுலாம் வெளியே சப்போஸ் நான் வெளியூர்லாம் போயிட்டேன்னா சாப்பாடு செலவெல்லாம் இருக்குது.
ம். ம்.
அந்த சாப்பாடு செலவெல்லாம் போக மாதம் ஒரு இருபது ரூபா நிற்கும் தனியாக.
ம்.
நீங்கள் சொந்த வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாற்பது ரூபா முத கொண்டு நிற்கும்.
ம்.
சம்பளத்துக்கு ஓட்டினீங்கன்னா இருபது ரூபா கேரண்டியாக நிற்கும். ஆனால் கடின உழைப்பு வேணும்.
ம். வேணும்.